ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, பாண்டி கோயில் வந்திருக்கோம். ரோட்லேயே ஃபுல்லாக அங்கங்கே டிராஃபிக். இங்கே பாருங்கள், எல்லாம் பூரா வண்டி வர்றது ஃபுல்லாமே அங்கங்கேருந்து ஃபுல்லாக நின்று டிராஃபிக் ஆகி தான் போகும். இந்த இடத்துல எப்பயுமே டிராஃபிக் இருக்கும். அதுவும் வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த செவ்வாய் டயத்தில் ரொம்ப டிராஃபிக், செம்ம டிராஃபிக் இங்கெல்லாம் இருக்கும். ரோடை அகலப்படுத்தி இங்கே செம்ம டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. எல்லோரும் கோயிலுக்குள்ளே போயிட்டு பூரா வெளில வராங்க. வாங்க நம்ம உள்ளே போகலாம். இதுதான் உள்ளே போகிற நுழைவாயில், ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கா. முன்னாடி ஃபுல்லாக அங்கங்கன்னு வேலி எதுமா இருக்கும். இப்போ தான் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிட்டாங்களே இந்த மகால் அது இது கட்டுறேன்னு சொல்லி. ஆன் பண்ணிட்டேன்டா. அந்த எடுக்கிறேன்க்கா, எடுக்கிறேன்க்கா. ஹாய் சொல்லுக்கா. ஐயோ, ஹாய் சொல்லுன்னா அக்கா ஏன்டா இப்படி பண்ணுறாங்க? உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தால் ஃபுல்லாக அங்கங்கன்னு கடையாக தான் இருக்கும். ரொம்ப இங்கிட்டும் அங்கிட்டும் ரொம்ப நெருக்கமாக தான் கடை இருக்கும். உள்ளே போகிறது மக்கள் அதிகமாகலாம் போனால் கொஞ்சம் அங்கங்கிட்டு இடிச்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கடையும் ரொம்ப பக்கமாக நெருக்கி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே போகிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் இந்த சனி ஞாயிறு டயத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நிறையா கூட்டம் வந்து நெரிசலாக தான் போயிட்டுருப்பாங்க. ஏன்டா பாண்டி கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் நிறையா பேருக்கு தெரியும். நிறையா பேர் ஃபாரின்ல இருந்தெல்லாம் அந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த மேலே இதுதான் கோயிலோட நேம் மேலே போட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்குலாம் இல்லை. முன்னாடி ரொம்ப நான் சொல்ல ஒரு காடு மாதிரி இருந்துச்சு அந்த கோயிலுக்கு. இப்போ தான் ஃபுல்லாக அங்கே அங்கேண்டு மகால் அது இதுன்னு கட்டி இது பண்ணிட்டாங்க. நிறைய ஆக்கிரமிப்பு. கோயிலை சுற்றி ஏதாவது யாராவது ஆக்கிரமிச்சு பண்ணிக்கிறாங்க. உள்ள அங்கே பாரு கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம் அந்த கோயிலுக்குள்ளே இப்பயே இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாங்கள் எடுக்கிறோம். வெள்ளி செவ்வாய்க்கு எப்பயுமே இங்கே கூட்டம் இருக்கும்னு தான் சொல்லுவாங்க. பொங்க வைக்கிறவங்க நேர்த்திக்கடன் நிறையா நேர்த்திக்கடன்லாம் இந்த பாண்டி கோயிலில் வைப்பாங்க. நிறையா பேர் கெடா அதுன்னு சொல்லி வெட்டுவாங்க. இப்போ சுற்றி அங்கே அங்கங்கண்டு முன்னாடிலாம் நிறையா வேலி அதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த ஒரு ரஜினி முருகன் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க நிறையா வேலின்னு சொல்லி. இப்போல்லாம் நிறையா எங்கிட்ட எதுவும் வேலியெல்லாம் இல்லைங்க. ஃபுல்லாக வெட்டி எடுத்துவிட்டாங்க நிறையா. அங்கங்கன்னு கொஞ்சம் இடத்துல தான் இருக்குது. அங்கங்கன்னு ஃபுல்லாக மகால் அது இதுன்னு சொல்லி கட்டி இது பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், உள்ளே கோயிலுக்குள்ளேயே போக முடியாது அந்த அளவுக்கு நிறையா கூட்டம். ஃபுல்லாக நேர்த்தி கடன் தாங்க ஃபுல்லாக. இங்கிட்டு ராம்நாடு சைடு, இங்கிட்டு மதுரை, அங்கே இங்கேன்னு சொல்லி எங்கேருந்து வராங்கன்னே தெரியாது. இன்னும் பல இடத்துலேருந்து வராங்க அந்த கோயிலுக்கு. இந்த உள்ளே ஃபுல்லாக இந்த நேர்த்தி கடனுக்குன்னு சொல்லி இந்த தொட்டி அதுன்னு சொல்லி மஞ்சள் கலரில் கட்டியிருக்காங்க பாருங்கள். அங்கிட்டு ஒருத்தவங்களுக்கு சாமியெல்லாம் இறங்கிட்டு இருந்துச்சுங்க. ஃபுல்லாக அங்கே இங்கேன்னு சொல்லி ஏதாவது ஃபுல்லாக நேர்த்தி கடன் தான். மக்கள் கூட்டம் இந்த ஏகப்பட்ட கூட்டங்க. இன்றைக்கே ஏகப்பட்ட கூட்டம். எத்தனை இந்த ஞாயிற்றுக்கிழமை டயத்தில் விசேஷ முகூர்த்த நாள்லாம் சொல்லவே வேணாம். இந்த இங்கே ஒருத்தவங்களுக்கு சாமி இறங்கிட்டு இருந்துச்சு, இருங்க காட்டுறேன்.
இந்த இறங்குது பாருங்கள், அவங்கள ஃபுல்லாக காட்ட முடியாது. இந்த ஃபுல்லாக விளக்கு அங்கங்கன்னு விளக்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதுவும் நேர்த்திக்கடன் தான் நினைக்கிறேன். கோயிலுக்குள்ளே போக முடியாதுங்க. ஏன்டா இங்கே உள்ளே ஃபுல்லாக லைன் அங்கங்கன்னு லைனாக தான் இருக்குது. இதில் நின்று எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம அங்கே இன்னொரு கோயில் அந்த பைபாஸ் ஒட்டி கருப்பணசாமி கோயில் இருக்குது. அங்கே போகலாம். அங்கே போகிற வழியில் அங்கே ஃபுல்லாக அங்கே கிண்டு ஃபுல்லாக ஃபுல்லாண்டு தாங்க என் வாயிலே வருது. அது என்னால் மாற்ற முடியலை, என்ன பேசுகிறேன்னு தெரில. எனக்கு கோயிலை பற்றி அதிகமாக தெரியாது. ஆனால் பாண்டி கோயிலுக்கெல்லாம் முன்னாடி வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து நான் போட்டதில்ல. இதான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே வந்திருக்கேன், ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. நான் இங்கே மதுரை தான், ஆனால் இருந்தாலும் இங்கே அதிகமாக நான் வர்றதில்ல. கிராஸ் பண்ணிலாம் நிறைய டைம் போயிருக்கேன். கோயிலுக்குள்ளே வர முடியல. இன்றைக்கி தான் நானும் இந்த என் மாப்பிள்ளை ஒருத்தன் 2 பேர் வந்தோம். இங்கே பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க உள்ளே. காலையிலே எல்லாம் பொங்கல் அதுன்னு சொல்லி வச்சுட்டாங்க. இப்போ ஒரே ஒருத்தவங்க வச்சிட்ருப்பாங்க. அந்த அவங்க லேட்டாக தான் வந்தாங்களா என்னமோ தெரில. இல்லையே இங்கே உண்மையிலே பொங்க வைக்க கூட இடம் கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு நிறையா கூட்டம் அங்கே இருக்கும். எப்பயுமே கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இங்கே கூட்டம் இல்லாத நாளே பார்க்க முடியாது. யாராவது எங்கேனா மனசு அவங்க வீட்டில் ஏதாவது குடும்ப பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது மனசளவில் ஏதாவது பிரச்சனைண்டா கூட இந்த கோயிலுக்கு வந்துடுவாங்க. இங்கே வந்து கொஞ்சம் நேரம் உட்காருவாங்க. இல்லை 1 ஹவர் 2 ஹவர் 2 ஹவர்ஸ்லாம் உட்காந்தா கூட நான் பார்த்துருக்கேன். நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க, இங்கே வந்தால் கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் கேட்டிருக்கோம். இப்போல்லாம் முன்னாடி நாங்கள் அப்போ ஒரு அஞ்சாறு வருஷம் இல்லை, இப்போ ஒரு 10 வருஷம் இருக்கும் அதுக்கு முன்னாடி. இப்போவும் வர்றாங்க. அந்த அன்னைக்கு கூட ஒருத்தவங்ககிட்ட பேசிட்டு தான் உள்ளே நாங்கள் வர்றோம். இது வந்து ஆண்டிச்சாமி கோயில். இது இந்த கோயில் இங்கே இருக்குன்றதே எனக்கு ஞாபகமே இல்லை. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது இங்கே ஒரு கோயில் இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த பைபாஸ் ஒட்டி ஆலமரம் மாதிரி ஒரு கருப்பணசாமி கோயில் இருக்கும், சமய கருப்புன்னு சொல்லி அந்த கோயில் தெரியும். இந்த கோயில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பூசாரி தம்பி சொல்லிட்டாரு. அதனால் அப்படியே கேமராவை திருப்பிட்டேன். கடை தாங்க, எல்லா சைடுமே கடை தான். சும்மா என்ன சார் ஒரு 20 அடி கூட வரும், 20 அடி வரும், 6 அடி என்னமோ நினைக்கிறேன், 6-7 அடி வரும்னு நினைக்கிறேன் இதுக்கு போகிற பாதையை. அந்த அளவுக்கு சுற்றியும் கடை கடை எவ்வளோ கடை. இவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு எதுவும் வரி கட்டுறாங்களான்னு தெரியல. அங்கங்கன்னு கடை தான். இதுக்குள்ளே மக்கள்லாம் நிறையா வந்தாலும் நெரிசல் தாங்க, நெரிச்சுக்கிட்டு தான் போகணும். இந்த கோயில் பக்கம் வந்துட்டோம் நம்ம. இதுதான் அந்த கருப்பணசாமி, சமய கருப்பணசாமின்னு சொல்லி நான் சொன்னேன்ல, இந்த கோயில் தான் கைஸ். இது பின்னாடி பைபாஸ், திருச்சி பைபாஸ் இது. நாங்கள் எப்போயாவது மணல் இதுகளுக்கு போகணுண்டா கூட அங்கே தான் வண்டியை நிப்பாட்டி மேலே நிறையா பேர் அங்கே தான் நிப்பாட்டி எலுமிச்சம்பழம் வாங்கி இங்கே அர்ச்சனை பண்ணிட்டு தான் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த உள்ள சாமி தெரியுதா? இவ்வளோ தான் என்னால் காட்ட முடியும், இதுக்கு மேலே காட்ட முடியாது, ஏதாவது சொல்லுவாங்க. அதனால தான் நான் வெளியே கொண்டு.